ஒரு 10 பேர் இருக்கிறோம், 10 பேரும் ஒருவர் ஒரு 10 ரூபா 10 ரூபா நம்ம போட்டு வரோம். அதில் ஒருவர் பாதிப்படைஞ்சால் நம்ம என்ன செய்வோம், அவருக்கு அதை நம்ம செலவழிப்போம் என்று ஒருவருக்கொருவர் விரும்பி அந்த மாதிரி ஒருவர் செய்துட்டு வந்தால் அது மார்க் அடிப்படையில் என்ன கூடும். அதுதான் என்ன அதாவது இன்சூரன்ஸுடைய தக்காஃபுல்ன்ற வடிவம். ஆனால் அந்த வடிவம் பேச்சுக்கும் விளங்கப்படுத்துகிற நேரத்திலையும் மட்டும்தான் சொல்லப்படுது. நாங்கள் இஸ்லாமிய அடிப்படையில் என்றது இதுதான் அப்படின்ட்டு. நடைமுறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்று இல்லை, அப்படி ஒன்று நடைமுறையில் இல்லை. ஒரு சகோதரரோட நானே இங்கே இருக்கிற சந்தர்ப்பத்தில் என்ன செஞ்சிருந்தேன், போயிருந்தேன். அவர் போய் வந்து அவர் நினைச்சிட்டார் இஸ்லாமிய அடிப்படையில் தானே இது நடக்குது, ஸோ நம்மளோட பணத்தெல்லாம் நம்ம திருப்பி என்ன செஞ்சிடலாம், எடுத்துடலாம். ஒரு கட்டத்தில் போறார், எடுக்க வேண்டிய ஒரு கட்டம் இல்லை. அது வந்து என்ன, நாங்கள் அதை எடுத்து பொது விஷயங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், நம்ம பயன்படுத்தி விடுவோம். அந்த அடிப்படையில் நீங்கள் என்ன செஞ்சீங்க, சைன் பண்ணிக்கிறீங்கன்றார். அவருக்கு சைன் பண்ணு தெரியாது. அந்த மாதிரி பொது விஷயத்துக்கு பயன்படுத்தி விடுவோம் அப்படின்னு இவங்க இவருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு தொகை சட்டப்படி மார்க் அடிப்படையில் பார்த்தா, நான் ஒருத்தர் விலகிக்கிறேன், நான் இப்படி இந்த மாதிரி 10 10 ரூபா போடுறதுலேயும் நான் விலகிக்கிறேன்னு ஒருத்தர் சொன்னார்னு வைங்களேன், இஸ்லாமிய அடிப்படையில் என்ன சட்டம், அவர் அதை பயன்படுத்தி இல்லாது விட்டார். இதுக்கு முன்னால அவர் யாருடைய அதாவது சேமிப்பையாவது பயன்படுத்தி இல்லாது விட்டால் திருப்பி என்ன செஞ்சிடணும், கொடுத்திருக்கணும். கொடுக்காம அது வந்து நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், ஒரு இடத்துக்கு நம்ம தர்மத்துக்காக என்ன செஞ்சுக்கிறோம், கொடுத்துக்கிறோம். என்னுடைய பணத்தை எனது விருப்பம் இல்லாமல் நீங்க எப்படி என்ன செய்யலாம், அப்படி கொடுத்து விடலாம் அப்படி என்று சொல்லி கேட்டதுக்கு அதெல்லாம் ஒரு பதில் இல்லை. என்ன சப்ஜெக்ட் முடிஞ்சாச்சு, போக வேண்டியதான். ஆனால் பேர் என்ன, தக்காஃபுல். விளங்கிட்டா? இந்த அடிப்படையில தான் நடக்கிறது, மார்க் அடிப்படையில் கூடாது, சந்தேகமே இல்லை. இன்றைக்கு அது இஸ்லாமிய பேர்ல இருந்தாலும் சரி, எந்த பேர்ல இருந்தாலும் கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய முறை வந்து நிர்பந்தமாக எங்கள்கிட்ட பணத்தை எடுக்கிற முறை தான். அது ஹராம், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனால் இப்ப என்ன விஷயம்னா, கம்பெனிஸ் ஒரு தொழிற்சாலைக்குள்ள ஒரு தொழிலுக்காக வரக்கூடிய நம்ம வந்து அந்த கம்பெனியுடைய உலக ரீதியாகவே இன்றைக்கு இந்த கம்யூனிச சித்தாந்தங்கள் வந்த பின்னால அந்த ஒரு தொழிலாளியுடைய ஆரோக்கியம், அதே போல தொழிலாளியுடைய அந்த அவருடைய உடல் தேக ஆரோக்கியம், அவருடைய இருப்பு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சேர்த்து எக்ரிமெண்ட் நடக்குது. அப்ப தொழிலாளிக்கு நீ இதெல்லாம் என்ன செய்யணும், கொடுக்கணும், இடம் கொடுக்கணும், அது போல என்ன அக்கமடேஷன் கொடுக்கணும், உணவு ஃபுட் கொடுக்கணும், ஹெல்த் சம்பந்தமான விஷயங்கள் கொடுக்கணும், நடக்குது. அப்ப அது வந்து வியாபாரத்துடைய ஒப்பந்தமா மாறுது, அவருக்கு அவரை வேலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒப்பந்தமா மாறிடுது. அப்ப அவர் கொடுத்தாகணும், கம்பெனி என்ன செய்யணும், கட்டாயம் அவருக்கு அவரது ஹெல்த்துக்கான ஒரு ஃபண்ட் ஒன்று என்ன செய்யணும், கொடுத்து ஆக வேண்டும். அப்படி கொடுக்க வேண்டிய எல்லாவற்றையுமே எந்த ரூட்டுக்குள்ளால வச்சுக்கிறான்டா, இன்சூரன்ஸ்ல தான் என்ன செய்கிறான், வைத்திருக்கிறான். இப்ப நான் வந்து ஒரு தொழிலாளியாக இருந்து கொண்டு எனக்குரிய அதாவது என்னுடைய அந்த சுகாதார ரீதியான விஷயங்களை என் கம்பெனிகிட்ட கேட்கணும்னா நான் கட்டாயம் என்ன செய்ய வேண்டியிருக்கு, இன்சூரன்ஸ்ன்றது போட்டு தான் ஆக வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான கட்டத்தில் அவர் நிர்பந்திக்கப்படுறார்.
யாரு? அந்த தொழிலாளி என்ன செய்யறாரு? நிர்பந்திக்கப்படுறாரு. அவரை நம்ம நீ எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. என்ன காரணமாக சொல்ல முடியாதுன்னா, உனக்கு தரப்படுற ரூட்டே இப்ப எதால இருக்குது? ஒரு மெடிக்கல் சப்ஜெக்டை நீ பெற்றுக்கொள்ள, உனக்கு கம்பெனி உனக்கு தரணும்டா நீ insurance வழியாக தான் அதை என்ன செய்யணும், பெற்றுக்கொண்டு ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தை கொண்டு வந்திருக்கிறதால பொதுவாக வேலை செய்கின்றவர்கள் அதுக்குள்ள நிர்பந்திக்கப்படுறாங்க. இந்த மாதிரியான நிர்பந்தங்கள் எங்களுக்கு வாழ்க்கையில எல்லாருக்குமே இருக்குது. இப்போ ஹஜ்ஜி உம்ராவுக்கு வரணுமாக இருந்தால் நம்ம டிக்கெட்ல insurance என்ன செய்யுது, இன்க்ளூடட் தான். அதுல சந்தை ஒரு வாகனத்தை நம்ம வாங்கணும்னா தேர்ட் கிளாஸ் என்ன செய்யுது, அது எப்படியுமே வாகனத்தை எடுக்கிறது அதை போட்டு தான் நம்ம ஆக வேண்டியிருக்கிறது. அதே போல் இலங்கை போன நாடுகள்ல இருந்து இங்கே வரணும்னா பீரோன்னு என்ன ஒரு தொழிலாளிக்கு கட்டப்படுகிறது. தமிழ்நாட்டில் இன்னொரு பேர்ல இருக்கலாம். கட்டாயம் என்ன செய்யணும், வெளிநாட்டுக்கு தொழிலுக்கு போகின்றவர் இலங்கையில் ஒரு பீரோ என்று சொல்றக்கூடிய ஒரு பணத்தை கட்டி தான் அவர் இங்கே வரணும். இதுல பாதிக்கப்பட்ட அது அவங்க என்ன செய்வாங்க, அந்த பணத்தால ஃபண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து நாங்கள் லைஃப்ல நிர்பந்திக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். எனவே தொழிலாளியாக இருக்கக்கூடியவர் அந்த வழியால மட்டும்தான் என்ன செய்ய முடியும், அந்த இன்சூரன்ஸை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் இருக்குமா இருந்தால் பயன்படுத்திக்கலாம். ஆனா இதுல வந்து ஆப்ஷனலா கொஞ்சம் தருவாங்க, நீ விரும்பி என்ன செய்யலாம், இதை எடுத்துக்கலாம் இதை எடுத்துக்கலாம்னு அந்த மாதிரி வசதி ரீதியாக தரப்படுமாக இருந்தால் அந்த வசதிக்கு எனது பணத்துல வந்து ஒரு பகுதியை அவங்க நம்ம விரும்பினா என்ன செய்யலாம், கட் பண்ணலாம் என்ற ஒரு பகுதி இருந்தால் இதை எடுக்கக்கூடாது, ஹராம். எதன் காரணமாக அது கூடாது அப்படின்னா, உனக்கு இந்த நிர்பந்தம் அதுல என்ன இல்லை, நீ வந்து என்ன விரும்பினா நாங்க என்ன செய்யறோம், உனக்கு அந்த இதை போட்டு தருகிறோம், நீ என்ன செய்யலாம், அதில் சைன் பண்ணி நம்ம உன்னை கொஞ்சம் என்ன செய்யறோம், உங்கள்கிட்ட கட் பண்றோம்டா. இப்ப நம்ம விருப்பத்துக்கு தரப்பட்டிருக்கு, நிர்பந்தமெல்லாம் அதுல இல்லை. அதாவது வாகனத்தை நம்ம வெளியே எடுக்கிற டைம்ல ஒரு first class second class போடுற மாதிரி தான் அது. அது உண்ட விருப்பத்துக்கு தரப்பட்டிருக்கு. விருப்பத்துக்கு தரப்பட்டால் நம்ம அதை பயன்படுத்த கூடாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இது வந்து இன்னொரு 100 பேருடைய பொருளாதாரம் தான் உங்களுக்கு வந்து சேருது. இன்னொரு 100 பேருடைய பொருளாதாரம் தான் உங்களுக்கு வந்து சேருது. இதுல கட்டியவர்கள் அனுபவித்தவர்கள் 10 வீதமோ 20 வீதமோ தான், 10 வீதமோ 20 வீதமோ தான். அப்போ இந்த மாதிரி insurance பண்ணக்கூடிய எல்லா கம்பெனிகளுமே அதுக்கு மேலுள்ள பெரிய கம்பெனிகளை என்ன குட்டி குட்டி கம்பெனி எல்லாத்தையும் இன்சூரன்ஸை எடுத்து பெரிய கம்பெனிகள் என்ன செய்யுது, அதை பயன்படுத்துது. அப்ப அவர்கள இருந்து ஒரு 20-30% தான் பயன்படுத்தப்படுகிறது. மற்ற எல்லாருமே அநியாயமா என்ன அந்த பணத்தை கட்டிட்டு மொத்தம் போயிடுறாங்க. வேற எந்த பிரயோசனம் என்ன அவர்களுக்கு இல்லை. அந்த பணம் தான் உங்களுக்கு என்ன செய்யுது, தரப்படுகிறது. அப்ப அது அநியாயமா இல்லையா? அப்ப அந்த அநியாயமான பணம் நீங்க நிர்பந்திக்கப்படுகிற நேரத்தில் உனக்கு தர வேண்டிய உரிமையை இந்த ரூட்டால மட்டும்தான் தருவேன் என்று சொல்லப்படுகிற நேரத்தில் மட்டும்தான் நீங்க என்ன செய்யலாம், நிர்பந்தமாக அதை பயன்படுத்தலாமே தவிர மற்றபடி என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. இதான் சுருக்கு. ஒன்று credit card, ரெண்டா கேஷ்பேக். கேஷ்பேக் வந்து கார்டில் மட்டுமல்ல, வேற ஒன்று நடக்குதே அந்த மாதிரி ஒன்று நடக்குது. அதாவது நம்ம கொடுத்த ஒரு ஒரு இதை கொடுக்குறோம், ஒரு பணத்தை கட்டுறோம், பணத்தை கட்டின பின்னால் கேஷ்பேக்குன்னு அவங்க ஒரு பகுதியை எங்களுக்கு திருப்பி தந்தாங்கன்னா அதை எடுப்பதில் மார்க்க ரீதியாக எந்த பிழையும் இல்லை. விளங்கிட்டா? அது உங்களுக்கு மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை. நீங்கள் ஒரு 1000 கொடுக்குறீங்க, 1000 கொடுத்த பின்னால் உங்களுக்கு 5 என்ன செய்கிறான், அவ திருப்பி தருகிறான், ஒரு 10 திருப்பி தருகிறான்னா அது உங்களுக்கு மார்க்கத்தில் பிழையாக வராது. சரியா? ஆனால் இதை பயன்படுத்தினால் உனக்கு திருப்பி தருவேன் என்ற ஒரு நிபந்தனை வைத்தார். விளங்கிட்டா? இந்த கார்டை பயன்படுத்தினா உனக்கு கேஷ்பேக் உண்டு. விளங்கிட்டா? இந்த கிரெடிட் கார்டை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு கேஷ்பேக் உண்டு, அல்லது இந்த அதாவது விடயத்தை பயன்படுத்தினா உங்களுக்கு கேஷ்பேக் உண்டுன்னா அது அந்த பொருளை வச்சு தான் தீர்ப்பு என்ன செய்யலாம், நம்ம சொல்லலாம். உதாரணமா credit card. Credit card வந்து நிர்பந்தம் என்றது நம்ம பிஸ்னஸ் லெவல்லே யோசிக்கிறதால நமக்கு நிர்பந்தமா விளங்குது. கிரெடிட் கார்டை விட்டு அக்கௌண்ட்டே தேவையில்லாத 50 விதமானத்துக்கு மேற்பட்ட மக்கள் இருக்கிறான். அக்கௌண்ட்டும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லைன்னு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ள மக்கள் இருக்கிறாங்க. எனவே நம்ம பழக்க வழக்கத்தில் நம்ம இருக்கக்கூடிய சமூகத்தை வச்சு பார்க்குற டைம்ல நமக்கு நிர்பந்தமோ நிர்பந்தம் இல்லையோ, அவசியமோ அவசியம் இல்லையோன்னு வரலாம். ஆனால் நிறைய மக்கள் என்ன அதுக்கு சம்பந்தம் இல்லாமல் என்ன செஞ்சுக்கிறாங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒருவர் வாழ்வதற்கான சூழல் அவருக்கு இருக்குமா இருந்தால் அவர் அதை தான் என்ன செய்யணும், அவர் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். மற்றபடி கிரெடிட் கார்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஹராம் என்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரியா? இப்போ இதுல வந்து இங்கே உள்ள நாடுகள்ல வந்து அதே கிரெடிட் கார்டுடைய ஃபீச்சர்ஸ், அதனுடைய அதாவது அந்த இயல்பு அந்த வசதிகளை கொடுத்து உங்களோட டெபிட் கார்டுல என்ன செய்யறாங்க, அதை எட் பண்ணி என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுறாங்க, அது அந்த கார்டை தராங்க. அப்படியான கார்டுகளை பொறுத்து எங்களுடைய பணம் அதுல இருக்கிறது, ஆனா கிரெடிட் கார்டுடைய ஃபீச்சர்ஸ் அதுக்கு என்ன செய்கிறது, வழங்கப்படுகிறது. அப்ப நம்ம அதை என்ன செய்யலாம், நம்ம பயன்படுத்தலாம். கிரெடிட் கார்டை பொறுத்த வரைக்கும் 30 நாளுக்குள்ள 45 நாளைக்குள்ள நீங்க கட்டுறது அப்படின்றது மட்டுமல்ல கிரெடிட் கார்டு பிரச்சனை. 45 நாளைக்குள்ள நீங்க கட்டிட்டா உங்களுக்கு எந்த வட்டியும் என்ன செய்யப்பட மாட்டாது, போடப்பட மாட்டாது என்பது மட்டுமல்ல கிரெடிட் கார்டுடைய பிரச்சனை. கிரெடிட் கார்டுடைய பிரச்சனை இதுக்கு அல்லாம இன்னொன்று இருக்குது. credit card அப்படி என்று சொல்ற அந்த நிர்பந்தமே எதனால வருதுன்னா, கிட்டத்தட்ட சுருக்கமா சொல்றதா இருந்தா, நான் என் ஊர்ல ஒரு சில்லறை கடை ஒன்று இருக்கு. அந்த சில்லறை கடையில வந்து நிறைய அதாவது பொருட்கள் இருக்கு, மக்கள் வாங்குறதுக்கு ஆர்வமாக்கிறாங்க, பணம் இல்லாதனால வாங்குறது இல்லை. அப்ப நான் சொல்றேன், ஒரு வசதி படைச்ச ஒரு ஆள் சொல்றாரு, நீ வாரவங்க எல்லாம் என்ன செஞ்சிரு, பொருளை வந்து கடனை கொடுத்துரு, நான் உனக்கு அண்ட அண்டைக்கு என்ன செஞ்சிடறேன், உன்னுடைய அக்கௌண்ட்டை நான் கிரெடிட் பண்ணிடுறேன், நீ வந்து என்ன செய்ய அந்த கடனெல்லாம் பதிஞ்சு அந்த புக்கெல்லாம் எனக்கு என்ன செஞ்சிரு, அனுப்பிவிடு அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. ஆனா எனக்கு உனக்கு ஒரு அக்ரிமெண்ட், வரக்கூடிய பணத்துல 2.5 இருந்து 7.5 இடையில நீங்க எனக்கு என்ன செய்யணும், லாபம் தரணும். ஏதோ ஒன்றுல உடன்பட்டுக்கிறேன், யாரோட, கடைக்காரரோட. இதுதான் credit card. 45 நாளைக்குள்ள நீங்க கட்டினீங்களோ இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, 2.5 அந்த கடையிலிருந்து அவன் என்ன செஞ்சிருவான், எடுத்துருவான். 100 ரூபாய்க்கு நம்ம பொருள் ஒன்று வாங்குறோம் அப்படின்னா, அப்ப நான் அங்க போய் கடனுக்கு 100 ரூபான்னு அவன் பதிஞ்சிட்டான்னு சொன்னா, இந்த பொருள் வாங்கினாலே அவன் போட போறது எத்தனை அப்படின்னு சொன்னா 97.5 தான்.
யாருக்கு? அந்த கடைக்கு அந்த குறிப்பிட்ட பணக்காரர் போட போறது என்ன 97.5 தான் என்ன செய்வார், போடுவார். 2.5 இவர் எடுத்துடுறார். எதனால எடுத்துடுறார் அப்படின்னா, இவனுக்கு credit card அனுமதியை கொடுத்த உடனே 100 பேராக இருந்த கஸ்டமர் வந்து 1000 பேரா மாறிடுறான். 1000 பேரா இருந்த கஸ்டமர் வந்து 5000 பேரா என்ன செஞ்சிடறான், மாறிடுறான். இந்த 5000 பேரை உருவாக்குறதுக்கு தான், கடன்காரர்களை உருவாக்குவதற்கு தான் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு கிரெடிட் கார்டில் சலுகை, கிரெடிட் கார்டில் சலுகை, கிரெடிட் கார்டில் சலுகைன்னு என்னத்துக்கு போறோம்னா கடன்காரனை கூட்டுறது. கடன்காரரை கூட்டுவதற்காகத்தான் கிரெடிட் கார்டு சலுகைன்னு என்ன செய்யறது, போடுறது. அப்போ உடனே போய் கார்டை வாங்கிடுறது. புக்கு வச்சிருந்தா அவமானம், கார்டு வச்சிருந்தா மரியாதை, சரியா? அப்ப அதனால கார்டை வாங்கிடுறது. இந்த கார்டை வாங்குவதற்காக நீங்க கிரெடிட் கார்டை யூஸ் ஆரம்ப கட்டத்துக்கு மட்டும் கொஞ்சம் என்ன கேஷ்பேக் அது இதுன்னு சொல்லி எல்லாம் சொல்லி கொஞ்சம் அதுல போய் சிக்கிடுறது. உங்களுக்கு வருகிறோம் ஜீரோ என்ன பெர்சன்டேஜ் நீங்க என்ன செய்யுங்க, கட்டிட்டு எடுத்துட்டு போங்க, ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி எடுத்துட்டு போங்கன்றோம். அப்ப நம்ம போறோம், பொருளை என்ன செய்யறோம், எடுத்துட்டு போயிடுறோம். என்ன ஃப்ரீயா தாரான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை தந்து எடுத்துட்டு போயிடுறேன். அதுக்கு அடுத்த மாசத்துல இருந்து நம்ம கடன்காரனா மாறிட்டோம். அதுல இருந்து தொடர்ந்து நம்மள என்ன செய்வான், ஃபாலோ பண்ணுவான். சோ உங்களுக்கு பொருளை தருகிறோம், பணம் தேவையில்லை என்கின்ற அந்த உத்திக்காகத்தான் அது செய்யப்படுகிறது. இங்க மார்க் அடிப்படையில் எது பிழையாதுண்டா, நான் கடனை என்ன செய்யறேன், வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். கடன்காரர்களை அதிகப்படுத்துவதனூடாக அவனுக்கு இவனுக்கு ஒரு எக்ரிமெண்ட் நடந்துருது. யாருக்கு? அந்த கடைக்கும் அந்த நபருக்கும் இடையில எக்ரிமெண்ட் நடந்தது. அப்படி நடந்த எக்ரிமெண்ட் தான் இந்த Visa, Master, ABC, American Express இதன் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து அந்த எக்ரிமெண்ட்ல நடக்குது. நான் 45 நாளைக்குள்ள கட்டினாலும் கட்டாது விட்டாலும் சரி, அவர்களுக்கு இடையில் உள்ள டீலிங் என்ன, அது நடந்து கொண்டே தான் இருக்கும். அதுக்கு காரணமாக அமைகின்றவன் டைரக்ட்லி யாருன்னா நான் தான். எனக்காகத்தான் அந்த எக்ரிமெண்ட்டை அவங்களுக்கு என்ன செய்யுது, இந்த கடன்காரனுக்காகத்தான் அந்த ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, எக்ரிமெண்ட் பண்ணி இருக்கிறார்கள். சோ credit card நீங்க 45 நாள் சைன் பண்ணிச்சோ இல்லையோ எல்லாமே என்ன ஹராம் தான். அந்த சைனை நம்ம கரண்ட் பில்லுக்கு போடத்தான் செய்யறோம், போன் பில்லுக்கு அந்த சைன் போடத்தான் செய்யறோம். மேலதிகமாக நீங்கள் என்ன இதுக்கு உரிய நாள்ல கட்டாது விட்டால் நீங்க ஹராம் என்ன செய்யணும், கட்டணும், இன்ட்ரெஸ்ட் கட்டணும் எழுதிடுறான். கரண்ட் பில்லு என்ன செய்யுது, வருகிறது, நீங்க பார்க்கலாம் அதை. அதே போல தண்ணி பில்லெல்லாம் என்ன செய்யுது, அது வரத்தான் செய்யுது. அதே இதுதான் இதெல்லாம் என்ன செய்கிறது, வருகிறது. அடிப்படை வசதியா மேலதிக வசதியான்றது மட்டும்தான் இங்க என்ன பிரச்சனை. அதனால credit card வந்து யாருக்கு நிர்பந்தம் பண்றது அவருக்கு தெரியும். உண்மையா ஒருத்தருக்கு வந்து தெரியும் credit card எனக்கு நிர்பந்தம், நிர்பந்தம் உள்ளவங்க வைக்கிறாங்க. பிசினஸ் நபர்கள்ல அவங்க கிரெடிட் கார்டை வச்சு தான் பே பண்ணணும். சில அதாவது இப்ப சில அமெரிக்கா, யூகே அந்த மாதிரி இடங்களுக்கு போனா, ஜெர்மனி போன இடங்களுக்கு போனா டோட்டலா என்ன, இந்த கார்டை வச்சு தான் நீ வந்து ஒரு பார்க்கிங் என்ன செய்யலாம், போடலாம் என்கின்ற அளவுல இருந்தா அது அவருக்கு என்ன, ஒரு பிசினஸ் நபருக்கு அது நிர்பந்தமா இருக்கலும். ஆனா அது இல்லாத அடிப்படையில் அடிப்படையோட தீர்ப்பு என்னன்னா கூடாது, அது வட்டி, அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. கேஷ்பேக்கை பொறுத்த வரைக்கும் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ண உனக்கு கேஷ்பேக் என்ன பயன்படுத்தக்கூடாது, விளங்கிட்டா? அப்படி இல்லாத பட்சத்துல எனது பணம் அங்க இருக்குது, என் பணத்துக்கு நான் பொருளை வாங்குறேன், என்ன பணத்துக்கு வாங்கின பொருளுக்கு அதை உனக்கு திருப்பி என்ன செய்யறேன், நான் உனக்கு 500 திருப்பி தாரேன், 100 திருப்பி தாரேன் என்று சொன்னா அது என்ன? அது வந்து வட்டியும் கிடையாது, எதுவும் கிடையாது. காரணம், அது என்ன பணம் ஆல்ரெடி இருக்குது, அந்த பணத்துல தான் அவன் கட் பண்ணா அந்த பணத்துல ஒரு பகுதியை தான் என்ன செய்யறான், அவன் எனக்கு திருப்பி தருகிறான். இதுதான் சுருக்கம். இதுதான் இந்த கடைகளில் போய் நம்ம பொருட்கள் வாங்குவோமே, வாங்குற டைம்ல குலுக்கல் முறையில் உங்களுக்கு ஒரு கார் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி போய் டெய்லி குளி ஒரு காரும் கிடைக்காம போன பாட்டியெல்லாம் சரியா அப்படி ஒரு போடுவாங்களே, அதே தான் சட்டம். நீங்க வந்து எல்லாம் வாங்குற டைம்ல மேலதிகமா நீங்க ஒன்றும் செய்யல, பொருளை வாங்கினதும் குழுக்கள்ல என்ன செஞ்சது அது போட்டது மட்டும் மார்க் அடிப்படையில் என்ன அதுல பிழை இல்லை. அது அல்லாம நீங்க எக்ஸ்ட்ராவா ஒரு பணம் கட்டுறீங்க அல்லது ஒரு டபுளா என்ன செய்றீங்க, ஒரு அமௌண்ட்டை கட்டுறீங்கன்றா தான் அது என்ன செய்யும், ஹராமாக மாறும்.